அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடை தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. அதுக்கு முன்னாடி இன்று ஓரை பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான் இன்றைய ஓரநாதன். இன்று வெள்ளிக்கிழமை என்பதால் தொடர்ந்து 3 ஓரைகள் சுப ஓரைகளாகவே இயங்கும். அதாவது காலை 6 to 7 சுக்கிர ஓரை, 7 to 8 புதன் ஓரை, 8 to 9 சந்திர ஓரை, 9 to 10 சனி ஓரை அசுப ஓரை இயங்கும். 10 to 11 குரு ஓரை சுப ஓரை இயங்கும். கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் மதியம் 1 to 2 சுக்கிர ஓரை, 2 to 3 புதன் ஓரை, 3 to 4 சந்திர ஓரை. அதே போல் இரவு 8 to 9 சுக்கிர ஓரை, 9 to 10 புதன் ஓரை, 10 to 11 சந்திர ஓரை. இதிலெல்லாம் நீங்கள் நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்ளலாம். ஓரைகள் பலம். அதில் நீங்கள் எந்த ஓரையில் பிறந்திருக்கும் பாருங்கள், அது இன்னும் அற்புத பலனை அந்த ஓரைகள் செய்யும். இப்போ ராசி பலன் இப்போ இன்றைய நாளுடைய நிலைப்பாடை பார்க்கலாம். விஸ்வாசி புரட்டாசி 17 இன்று வெள்ளிக்கிழமை, ஆங்கில வருடம் October 3, 2025. இன்று ஏகாதசி கொண்டாடப்படுகிறது. அதே போல் இன்று மேல் நோக்கினால் நட்சத்திரம் இன்று காலை 7:22 வரை திருவோணம், பின்பு அவிட்டம். திதி இன்று பிற்பகல் 3:26 வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. யோகம் வந்து இன்று மரண யோகம், சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் பூசம். ராசி பார்த்தீங்கன்னா கடகம். சந்திராசை பொறுத்த மட்டும் இந்த ராசியை 50% பாதிக்கும், லக்கணத்தை 90% பாதிக்கும். அதனால் இந்த கடக ராசி கடக லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். ஏன்னா இன்று முழு சந்திராசி என்பதால் அதனால் கடகராசிக்காரர்களுக்கும் கடக லக்கணக்காரங்களுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் காத்து கொண்டு இருக்கிறது. விழிப்புணர்வோடு இருந்து உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை 9:15 10:15, மாலை 4:45லேருந்து 5:45. கௌரி நல்ல நேரம் காலை 1:45லேருந்து 2:45, மாலை 6:30லேருந்து 7:30. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவர்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றப்படும். அதே போல் சுப ஓரையை சேர்த்து பயன்படுத்தினா இரட்டிப்பு பலனை உங்களால் கண்கூடாக காண முடியும். நீங்கள் கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. ராகுகாலம் காலை 10:30 to 12, யமகண்டம் மாலை 3 to 4:30, குளிகை காலை 7:30 to 9. குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியம் கெட்ட காரியம் செய்யக்கூடாது. சூலம் வந்து மேற்கு. கோயிலுக்கு சென்றால் மேற்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கை ஏற்றணும். அப்போ தான் உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும். நன்றி.